ஒரு கப்பு சீரகம் எடுத்துக்கோங்க. சின்ன சீரகம் இருக்குல்ல, கியூமின் சீட்ஸ், அதை எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு சோம்பு அனீஸ் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு கப்பு ஓமம், அஜ்வைன் வந்து ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு பேனில் ஆட் பண்ணிடலாம் மக்களே. இது மூணுத்தையும் ஒரு ட்ரை பேனில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆயில், வாட்டர் எதுவுமே சேர்க்க வேண்டாம்.
டெய்லி சாப்பிட்றதுக்கு முன்னாடி 3 வேளை ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வெந்நீர் எடுத்து நம்ம ஜாரில் அரைச்சிருக்கோம்ல இந்த பவுடர், இதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து குடிச்சிருங்க. கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுங்க. இது நீங்கள் எடுக்கும்போது நான்வெஜ் அவ்வளோவா அவாய்ட் பண்ணிடணும். இன்னொன்று என்னென்னா, ஜங்க் ஃபுட்டை வந்து நீங்கள் டோட்டலாகவே அவாய்ட் பண்ணுங்க. அப்போ தான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இந்த மூணுத்துலையுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு, தேவையில்லாத கொழுப்பு எல்லாத்தையுமே கரைச்சி வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆக உதவி பண்ணும். உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நிறைய தண்ணி குடிங்க. நீங்கள் அடிக்கடி வெந்நீர் குடிச்சிங்கன்னா, சுடு தண்ணி இருக்குல்ல, உங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகுங்க, கண்டிப்பாக ஆகும். என்னோடய சிஸ்டருக்கு இது நல்லாவே வந்து பெனிஃபிட்ஸ் கொடுத்துச்சு. அதனால தான் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புலாம் கரையும் போது உங்களுக்கு என்னமோ சத்துக்கள் போகிற மாதிரியே இருக்குங்க. அதனால் நீங்கள் டெய்லி நல்ல ரிச் ப்ரோட்டீன், ரிச் ஃபைபர் உள்ள உணவாக நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். ஒரு வெள்ளரிக்காய், ஒரு ஆனியன், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு உப்பு பெப்பர் போட்டு சாப்பிடுங்க. டெய்லி சேலட் மாதிரி சாப்பிடுங்க. ரைஸ் கம்மி பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போங்க.
இது எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸு கூட எம் சைஸில் வந்து நிற்கும் மக்களே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் குடிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் மக்களே இருக்கும். இருந்தாலுமே நம்ம வெயிட் லாஸ் பண்ணோம்ல, நம்ம வந்து ஒரு எய்ம் வச்சுக்கணும், எப்படியாவது வெயிட் லாஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி. அதனால் வந்து ஏன்னா இப்போ குண்டாக இருக்கிறதுனால நிறைய பிரச்சனை வருது. ஒபிசிட்டி பிரச்சனை, சுகருக்கு நல்லது கிடையாது குண்டாக இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் வந்து கால் ரொம்ப வலிக்கும். Because உங்களோட பாடி வெயிட் ஃபுல்லாக வந்து கால் தாங்குச்சுன்னா காலுக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே வலி ரொம்ப அதிகமாகிடும், பெயின்லாம் வந்துடும். அப்புறம் என்ன பண்ணணும், மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மார்னிங் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.